மதுரையில் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் யங் இந்தியன்ஸ் அமைப்பின் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக யங் இந்தியன்ஸ் அமைப்பினர் தெரிவித்தனர். யங் இந்தியன்ஸ் அமைப்பின் சார்பில் தமிழக கவர்னரை இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை ராஜ்பவனில் யங் இந்தியன்ஸ் அமைப்பைச் சேர்ந்த பதினேழு உறுப்பினர்கள் சென்று கவர்னரை நேரில் சந்தித்து யங் இந்தியன்ஸ் அமைப்பின் கொள்கை கோட்பாடுகளை பற்றி விவரித்தோம் எனவும் தெரிவித்தனர். யங் இந்தியன்ஸ் அமைப்பின் தலைவர் ஃபைசல் அகமது, வேலைவாய்ப்பு விழா ஒருங்கிணைப்பாளர் விக்ராந்த், சூரஜ் வேல்சங்கர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்.
வணக்கம். ஆஃப் லேட்டில் நம்ம எல்லா நியூஸ்லையுமே பார்க்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி lay off, lay off, லே ஆஃப்ன்றதான் எல்லா இடத்துலையுமே நம்ம கேட்குறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து ஒய்ஐ மதுரை மதுரைக்கு இப்போ ரொம்ப நீட் ஆஃப் the அவராக இருக்கிறது வந்து எம்ப்ளாய்மெண்ட் தான் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணோம். As you all know, Young Indians Madurai அந்த சிட்டிக்கு என்ன நீட்ஸ் இருக்கோ அதை தான் வந்து கேட்டர் பண்ணுவோம். So last year near about five hundred fifty projects பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி இந்த டைமில் நமக்கு ஜாப் ஃபேர் ரொம்ப நீட் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த ப்ராஜெக்டை நம்ம எடுத்து, மோர் ஓவர் அதுவும் இல்லாமல் ஒரு செக்டாரை மட்டும் டச் பண்ணக்கூடாது, எல்லா செக்டாரையும் டச் பண்ணணும்னு சொல்லி ஐடி, ஃபைனான்ஸ், ரீட்டைல், மேனுஃபேக்சரிங் எல்லா செக்டரையும் put together almost eighty five companies அன்றைக்கி வர்றாங்க. ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அதர் ஜாப் ஃபேர்ஸ்க்கும் இந்த ஜாப் ஃபேர்ஸுக்கும்னா அக்ராஸ் ஆல் செக்டார்ஸ் கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் கம்பெனிஸ் வராங்க. அண்ட் யங் இந்தியன்ஸ்லேயே செவன்டீன் காலேஜஸ்க்கு மேலே டைஅப்பில் இருக்கிறனால எங்கள் காலேஜஸோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டேரெக்டாக இதுக்கு வர்றதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் டேரெக்டாக வராங்க. அதுவும் இல்லாமல் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இங்கே வேலை அப்படின்னு இல்லாமல் tenth, twelfth, under graduate, I T I எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி, கேட்டர் பண்ணுற மாதிரியான விஷயம். அண்ட் இதில் வந்து வர்றதுக்கு முன்னாடியே, ஜாப் ஃபேர் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ரெஸ்யூம்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ஃபார்மேட்டை நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ சோ ஃபார் இன்னைக்கு வரையே மோர் தென் தௌசண்ட் ரெஸ்யூம்ஸ் எங்கள் கையிலேயே வந்துருச்சு அன்றைக்கி வர்றதுக்கு முன்னாடியே. அதுவும் இல்லாமல் லாஸ்ட் த்ரீ டேஸ் அவ்வளோ கால்ஸ் வைக்க வைக்க திருப்பி கால் பண்ணுற அளவுக்கு, கால்ஸ் வர்ற அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. So we expecting around more than three thousand candidates on that day. So ஒரு இது மாதிரியான ஒரு வேலைவாய்ப்பு விழா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டாக இருக்கும் லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில். ஸோ மோர் ஆன் வேலைவாய்ப்பு விழா பற்றி convener Vikrant will throw output.
இப்போ நிறைய ஜாப் ஃபேர்ஸ் நடக்குதுங்க. இதில் என்னென்னா அந்த ரியல் இம்பேக்ட் கொடுக்குறது தான் இப்போ எங்களோட பர்பஸாக இருக்குது. இப்போ அப்படி வரும்போது தான் நாங்கள் க்யூரேட் பண்ணி வச்சுருக்கதே பார்த்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரியிலேருந்தும் வரணும் அப்படின்றத ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம கேட்டர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி tenth pass, twelfth pass, I T I, diploma, engineering, post grad இதில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு அங்கே இருக்கா மாதிரி தான் இப்போ க்யூரேட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேல், விமன், விமன், மென் இது ரெண்டு பேருக்குமே ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்கா மாதிரி தான் நம்ம க்யூரேட் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லா தரப்புலையும் இருக்கவங்க, எல்லா படிப்பு லெவல்லையும் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நாலு பேருங்க எல்லாம் LinkedIn profile building, career கவுன்சிலிங்க்கு, plus அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்கு ஒரு ரெண்டு நாலு ஸ்பீக்கர் நம்ம இது பண்ணியிருக்கோம். அதில் வந்து ரம்யா பாரதி மேம், டிஐஜி ரம்யா பாரதி மேமும் ஒன் ஆஃப் the ஸ்பீக்கராக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இது நாங்கள் பண்ணுறதுக்கான காரணமே இந்த இந்த இது வந்து பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும். வந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தால் ஏதாச்சும் இங்கேருந்து ஒரு டேக்அவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லி அனுப்பணும் அப்படின்றது தான் எங்களோட பர்பஸ்.
இதில் என்ன மாதிரியான கம்பெனிஸ் வந்து வராங்க சார்? என்ன மாதிரியான ஜாப்ஸ் நம்மளுக்கு மதுரை பேஸ்டு இருக்குமா, இல்லை அப்பார்ட் ஃப்ரம் மதுரை?
இல்லைங்க, அது அதுவுமே ஒரு பாயிண்ட்டை கேட்டர் பண்ணியிருக்கோங்க. அதாவது Madurai based companies sixty percent இருக்குங்க. ரிமைனிங் வந்து வெளியில இருந்துமே நாங்கள் கம்பெனிஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எதுனாலனா இங்கே இருக்கவங்களுக்கு வெளியில் இருக்க கம்பெனியில் ஆக்சசிபிலிட்டி இல்லாமல் போயிடுது அப்படின்ற ஒரு நீடு இருக்கவங்களுக்கு அந்த அந்த கம்பெனிஸும் உள்ளே கொண்டு வந்து, சேலை கோவை பழமுதிர் நிலையம் அவங்க ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் செயின், அவங்களாம் இங்கே வந்து ஹையர் பண்ணுறாங்க. சிஜி எஸ்ஜி நியூமேட்டிக்கல்ஸ் சொல்லி திருப்பூர் பேஸ்ட் கம்பெனி அவங்க இங்கே வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் இருக்கக்கூடிய bigger companies, manufacturing companies, Loyal Textiles வராங்க, வைகை ஆக்ரோ வராங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் டிவிஎஸ்லேருந்து ஒரு அஞ்சு company, T V S tyres, T V S air springs, இந்த மாதிரி like bigger companies they're coming.
இதில் செவன்டீன் காலேஜஸ் டைஅப் வந்து arts and science colleges in Madurai region, Madurai
ஆமாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்ஜினியரிங்குமே.
இருக்குமா?
ஆமாம் ஆமாங்க. அது இல்லாமல் ஐடிஐ காலேஜஸ்மே நாங்கள் நாங்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸும் நாங்கள் ரீச் அவுட் பண்ணியிருக்கோங்க.
ஸோ வரக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே ப்ரொடக்ஷன் பேஸ்டு கம்பெனிஸாக இல்லாமல் வேறு ஏதாவது கால் சென்டர் பேஸில் இல்லை ஐடி பேசிஸில் எதுவும் கம்பெனிஸ் வருது எதுவும்
இருக்குங்க. அதாவது ஐடி பேஸ்ட் கம்பெனியில் ஒரு அஞ்சு கம்பெனி வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுமனாஸ் டெக்னாலஜி, பிஸ்மெட்ரிக்னு சொல்லிட்டு பெங்களூர் பேஸ்டு கம்பெனிங்க. ஏஎம்பிசின்றது மதுரை பேஸ்டு, பூர்ணத்தான்னு சொல்லிட்டு மதுரை பேஸ்டு. இப்போ இந்த ஐடிலையுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்குங்க. ஃப்ரெஷர்ஸும் வராங்க, bigger modules S A P, Python, software developers, இந்த மாதிரியான பொசிஷன்ஸ்க்கு எல்லாமே ஓப்பனிங் இருக்குங்க.
இதில் போத் ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லாமல் ஃபியூ இண்டஸ்ட்ரீஸ் சொன்னால் ஹோட்டல்ஸ் வர்றாங்க, தலப்பாகட்டி, பப்பீஸ் பிரியாணி, டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து எஸ்விஎஸ் சோளமலை, ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா பேங்க்ஸ் வராங்க, ஆக்சிஸ் பேங்க்கு, ஸ்ரீராம் ஃபினான்ஸு, இதெல்லாம் நோன் கம்பெனிஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது போக டெலிகம்யூனிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா ஜியோ, ஏர்டெல், பாரதி. ஸோ நாங்கள் we are very ஸ்பெசிஃபிக்ங்க. நல்ல பிகர் கம்பெனிஸாக வரணும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம கேண்டிடேட்ஸை கொண்டு போகணும் அப்படின்றது. அதே மாதிரி ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கோவை பழமுதிர் நிலையம் சொல்லியிருக்கேன், பீமா ஜுவல்லரிஸ், பூர்விகா மொபைல்ஸ் வந்து அக்ராஸ் தமிழ்நாடு தேர் ஹையரிங்க. அதே மாதிரி ராஜ்மஹால் இது பண்ணுறாங்க. ஸோ எல்லாம் பிகர் பிராண்ட்ஸுமே they are participating.
So வரக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஏதாவது என்ரோல்மெண்ட் ஃபீஸ் வச்சிருக்கோமா, இல்லை சர்வீஸ் சார்ஜஸ், இல்லை ஹிடன் சார்ஜஸ் மாதிரி எதுவும்?
இல்லைங்க, கேண்டிடேட்ஸ்க்கு நோ சார்ஜஸ்ங்க, அப்சல்யூட்லி ஃப்ரீங்க. ஜாப் ஃபேரில் அவங்க கம்பெனிஸ் பார்க்குறதுக்குமே it's free, இங்கே செஷன்ஸுமே it is ஃப்ரீங்க. ஸோ கேண்டிடேட்ஸுக்கு வந்து கம்ப்ளீட்டாக இது it should be a very big பெனிஃபிட்ன்றதை நாங்கள் பார்க்குறோம்.
ஸோ இந்த ஜாப் ஃபேர் வந்து இது ஃபஸ்ட் டைம் நம்ம கண்டக்ட் பண்ணுறோமா, இல்லை ப்ரீவியஸாக அதர் டிஸ்ட்ரிக்ஸ்ல எதுவும் கண்டக்ட் பண்ணிருக்கோமா?
இல்லைங்க, ஒய்ஐ மதுரை பொறுத்தவரை இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கண் ஆமாம் ஆமாங்க.
மதுரை சாப்டருக்கு இதுதான்
இது இந்த தடவை சக்ஸஸ் ஆகிறத பொறுத்து சஸ்டைனபிள் ப்ராஜெக்டாக கொண்டு போகலாமான்றதை will will take a decision. வருஷ வருஷம் இதே மாதிரி இதில் என்ன ஃபைன் டியூன் பண்ணி பெருசாக பண்ண முடியுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் எங்களுக்கு இருக்குது.
ஸோ ஒரு நாள் நடக்கக்கூடிய அந்த ஜாப் ஃபேரில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அவங்களுக்கான ஆர்டர் பிளேஸ்மெண்ட் வந்து அடுத்த ப்ராசஸ் நெக்ஸ்ட் லெவல் எத்தனை நாள் எடுக்கலாம்?
அதுக்கு இப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், நாங்கள் ரெண்டு இதுவாக சொல்லியிருக்கோம். கம்பெனிஸ்க்கே நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்கோம்னா, ஒரு ஜாப் ஆஃபர் லெட்டர் ஒன்று கொண்டு வாங்க, ரெடிமேடாக வச்சிருங்க.
இன்ஸ்டன்ட்.
இன்கேஸ் அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் நாங்கள் ஆஃபர் லெட்டரே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்கன்னு சார். ஒரு சில கம்பெனிஸ் வந்து ஒரு two two or three levels of screening இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் மட்டும் இங்கே முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதை மானிட்டர் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. அது எஃபெக்டிவ் கேண்டிடேட்ஸ் ரெஸ்யூம் எவ்வளோ வந்திருக்காங்கன்ற நம்பரை நாங்கள் ஈவெண்ட்டை முடிச்சு நாங்கள் கலெக்ட் பண்ணிடுவோங்க.
சேலரி ஆஃபர் ஏதாவது சொன்னாங்க சார் கம்பெனி?
சேலரி ஆஃபர்ஸ் வந்து அதான் இந்த பொசிஷன் பொறுத்து எல்லா பொசிஷன். இப்போ சேல்ஸ் ரிசப்ஷனிஸ்ட்லேருந்து ஐடி, ஸோ ஒரு டுவெல் தௌசண்ட்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு seventy five eighty thousand rupees வரைக்கும் பர் மந்த் சேலரி கொடுக்குற அளவுக்கான கெப்பாசிட்டியில் இருக்குங்க.
ஆஃபர்
இது நான் இந்த ஜாப் பொசிஷன்ஸ் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருங்க.
ஸோ இது ஸோ இது வந்து எக்ஸாமினேஷன் நெருங்கக்கூடிய ஒரு டைமிங்கில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? பர்டிகுலர் ஸ்கூல்ஸில் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்க, இது
ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளில போவாங்க அந்த மாதிரி.
இல்லைங்க, நாங்கள் மேஜர் ஃபோக்கஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் முடிக்க போகிறவங்களும் அவங்களோட அலுமினையும் யாராவது ஜாப் சர்ச் பண்ணுறாங்க. காலேஜ் பொறுத்தவரை இதுதான் எங்களோட ஃபோக்கஸ்.
இப்போ ஃபைனல் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம்.
ஆமாங்க. இந்த செஷன்ஸ் பொறுத்தவரை செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் நாங்கள் கூப்பிட்டு வரோங்க. அவங்களுக்கு எப்படி இப்போத்துலேருந்தே அவங்க ரெஸ்யூம் பில்டிங்கு, கேரியர் கவுன்சிலிங் அவங்களுக்கு இருந்தாங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்குன்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த ஜாப் ஃபேர் நடக்க போகிற லொக்கேஷன்?
லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில் நடக்குதுங்க. காலையில் ஒன்பது மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி செஷன்ஸ் ரெண்டுமே பேரலாக நடக்குங்க.
Thank you.
இப்போ ரீசெண்டாக கவர்னர் மீட் பண்ணீங்க யங் இண்டியன்ஸ், நீங்கள் எல்லாம் போய் நீங்கள் எல்லாம் இது எக்ஸ்பிளைன் இதை பற்றி I think நீங்கள் ஏதோ ப்ராஜெக்ட்ஸ் பற்றி கவர்னர் கிட்ட சொல்கிறதா?
சரி, இது.
இப்போ நாங்கள் வந்து பிஃபோர் டூ மந்த்ஸே வந்து கவர்னருக்கு வந்து ஒரு ரெக்வெஸ்ட், அவங்களும் யங் இண்டியன்ஸ் பற்றி படிச்சிருக்காங்க சிஐஐயில். ஸோ நாங்கள் ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மட்டும் நாங்கள் பதினேழு பேர் வந்து முந்தா நேற்று ராஜ்பவனுக்கு எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க கெஸ்ட்டாக. ஸோ அங்கே போய் நம்மளோட பதினேழு வர்டிக்கல் இருக்குது. ஸோ அந்த பதினேழு வர்டிக்கல் பற்றின விஷயத்தையும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன மாதிரியான விஷயங்கள் இன்னும் நம்ம செய்யலான்றதையும் அவங்கள்ட்ட நம்மளும் சொல்லியிருக்கோம், நம்மளோட கோரிக்கையும் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பேனல்லலாம் யங் இண்டியன்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கன்றதை சொல்லியிருக்கோம். என்ன மாதிரி விஷயத்தில் யூத் ஆர்கனைசேஷன்ஸ் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணணும், இன்றைக்கி என்ன யூத் மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணோம். நியர் அபவுட் ஒரு one hour and fifteen minutes discussion இருந்தது. அதை முடிச்சுட்டு நான் மதுரைக்குமே வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ஒன் ஃபுல் டே இங்கே வந்து நம்மளுடைய ஜென்ரலி யங் இண்டியன்ஸ்க்கு வந்து நாலு stakeholder, college students, school students, rural village people and எங்கள் மெம்பர்ஸ். ஸோ ஒரு நாள் வந்தால் அந்த அந்த நாலு ப்ரோக்ராமையும் ஒரே நாளில் மதுரையில் வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் அங்கே நடந்ததுங்க.